இத்தனை ஓட்டை மட்டும் வாங்கின்னு போத்த தெரியுதுல்ல? ஏன் ஒரு இது ரோடு வசதி இல்லையா? பட்டா என்னைக்கு பண்ணி தர்றான்னாங்க, எவனும் பண்ணலையே.
டைம் மனு கொடுத்துருப்பீங்க, அது சம்பந்தமா
எல்லாம் மனு கொடுத்து யாரும் என் நடவடிக்கை எடுக்கல.
வாக்கு கேட்டு வராங்கல்ல,
அப்ப மட்டும் செய்யறதா போறாங்க, அப்புறத்த வரது இல்லையா, யாருமே வரது இல்லையே.
தேர்தல் வாக்குறுதி மட்டும் வாக்குக்காக பண்றாங்க, மத்தபடி எதுவும் பண்ணல.
தான் செய்யறாங்க. லைட்டே இல்ல, நைட்ல அந்த பண்ணா பயமா இருக்குது. நைட்ல பூச்சி வந்தா என்ன பாம்பு வந்தா என்ன வருதுன்னு தெரியல. லைட் இதுல வரவே முடியறது இல்லை எங்க தொட்டு.
நம்ம நகராட்சிக்கு உட்பட்ட இருளர் காலனியில் தான் நாங்கள் வசிக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 50 குடும்பத்துக்கு மேலே இங்கே நாங்கள் வசிக்கிறோம். இந்த இடத்துல வந்து சரியான கவர்மெண்ட் கொடுத்த எந்த ஒரு உதவியும் இந்த இங்கே இருக்கிற கவுன்சிலர் 7வது வார்டு, அதாவது சின்ன பையன் என்கிற சுரேஷ், அவர் தான் வந்து அதிமுக கட்சியில் வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சார். ஆனால் இந்த பகுதியில் இந்த மக்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை எதுவுமே நிறைவேற்றலை. இங்கே சரியான சாலை வசதி இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வர முடியாது, மின் விளக்கு சரியாக இரவு நேரத்தில் எரியாது. இங்கே வந்து இரவு நேரத்தில் வந்து பாம்பு தொல்லையோ இல்லை நரி தொல்லையோ கரடி தொல்லையோ இன்னும் வேறு மாதிரி விலங்குங்கள்லாம் இங்கே கீழே இறங்குது.
சாலை இதுதான் சாலை.
இங்கே 50 குடும்பத்துக்கு மேலே வசிக்கிறோம். 50 குடும்பம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 300 பேருக்குன்னா இருக்கும் இந்த பகுதியில். ஆனால் எங்களுக்குன்னு எதுவும் அடிப்படை வசதியே கிடையாது. ரொம்ப வயிறு எரிஞ்சு சொல்கிறோம், இந்த இடத்துல நீங்கள் வசிப்பீங்களா பாருங்கள், இந்த பகுதியை பாருங்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். இது ஆம்பூர் நகராட்சிக்கு உட்பட்ட 7வது வார்டு. மலைவாழ் மக்கள் அவங்களுக்கான போதிய எந்த ஒரு வசதியும் கிடையாது. குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி, சாலை பராமரிப்பு கூட சரியாக கிடையாது. இது நீங்களே பாருங்க. இது வந்து அந்த காட்டுல இருந்து மழை நீர், ஒகேனக்கல் பைப் கனெக்ஷன் இருக்கு. ஆனால் அதில் குடிநீர் சுத்தமாக வரதே இல்லை. யாராச்சும் டெத் ஆனால் கூட அவங்கள புதைக்கிறது கூட போதுமான சுடுகாடு வசதி, எந்த ஒரு அடிப்படை வசதி கூட கிடையாது. இதோட சாலை முக்கியமான சாலை, மக்கள் பயன்படுத்துற சாலை தான். சாலையை கொஞ்சம் பாருங்க. ஒகேனக்கல் பைப் கனெக்ஷன் இருக்கு, ஆனால் இதில் தண்ணி வர்றதே கிடையாது. அவங்க ஒரு ஒரு டைம் தண்ணி எடுத்ததுக்கு கீழே 2-3 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போய் நடந்து வர அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க நம்ம அரசாங்கத்துலேருந்து, ஆனால் இதுல எந்த குடிநீரும் வரதே கிடையாது. இதை பற்றி அவங்க படுற கஷ்டத்தை பற்றி எங்க இருக்க அந்த மக்கள்கிட்ட, மலைவாழ் மக்கள்கிட்ட கேட்டெல்லாம் வாங்க. வணக்கம்க்கா, இது என்ன பகுதி? இது
இது ஆம்பூர் மூணாவது தார்வழி எல்டர் காலனி எஸ்டி. நாங்கள் எங்களுக்கு எந்த வசதியும் இல்லைங்க.
மலைவாழ் மக்கள்
எந்த வசதியும் பார்த்து பார்த்துக்கு எங்களுக்கு வழி வசதி இல்லை. ஓட்டுக்கு வராங்க, அந்த டைமுக்கு சேர்ந்து தர்றேன்றாங்க, ஓட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வரதில்ல. ஒரு கரண்ட் இல்லை இந்த ஓண்டில். தெருவில் ரோடு போட்டால் தான் எங்களுக்கு வசதி நல்லாயிருக்கும். ஒரு பசங்க ஸ்கூலுக்கு போனோம்னாலையும் எங்களுக்கு குடிநீர் வசதி அந்த காணாத்துல ஒரு போர் போட்டு கொடுத்துக்கிறாங்க.
குடிநீர் வசதியெல்லாம் இருக்குங்களா?
அது பாத்ரூம் போட்டிருந்தோம், அந்த தண்ணியை நாங்கள் எடுத்து குடிச்சுன்னு இருக்கிறோம்.
இது குறித்து மனு என்ன கொடுத்துருக்கீங்களா?
மனுவெல்லாம் கொடுத்துக்குறோம். கொடுத்து அது ரிப்பேர் ஆகிட்டு அது அங்கே ஒரு போர் போட்டாங்க, அது சேர்ந்து தரோம் சேர்ந்து தரோன்னு அது எதுவுமே செய்யலை.
மொத்தம் எவ்வளோ பேர் வசிக்கிறீங்க?
எல்லாம் நாங்கள் 30 வீட்டுக்காக இருக்கிறோம்.
உங்களுக்கு வேற என்ன குறைகள் இருக்குண்ணா?
ஏன்னா இந்த பட்டா இல்லை, பட்டா ரொம்ப நாளாக கேட்டுனுக்குறோம். பட்டா இது வரலையும் வந்து எங்களுக்கு தரல. வந்து கவர்மெண்ட் வந்து பார்க்குறாங்களே தவிர இது கொடுக்க முடியாது பட்டா அப்படின்றாங்க.
நாங்கள் இந்த இடத்துல பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே இடம் தான்.
இந்த மாதிரி எத்தனை ஆண்டுகள் குடியிருக்கீங்க?
சுமார் 50 வருஷமாக இங்கே இருக்கிறோம்.
பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஏரியா தான்.
எல்லாம் இதே ஊர் தான். பிறந்த ஏரியாலாம் மொத்தம் இதே தான்.
இந்த மழைக்காலங்களில் ரொம்ப சிரமமா இருக்குமா அந்த பக்கம்?
ஆமாம், சிரமம் தான். தண்ணி போகிறதுக்கு வரத்துக்கு வசதி இல்லை.
வீட்டுக்கெல்லாம் தண்ணி அடிச்சுன்னு வந்து வீடுங்க அடிச்சுன்னு போயிடுது. யாருமே பாக்கிறதுக்கு வர்றது இல்ல. அப்ப மட்டும் ஓடு கேட்கும் போது மட்டும் வராங்க. காலில் கையில வந்து ஓடு வாங்கிட்டு போறாங்க. அக்கறை சொன்னா அது லைட்டுக்கோ எரியதுக்கோ சொன்னாக்கா யாரும் வர்றது கிடையாது.
ஆள் உழுகிறது ஓடு வாங்குறதுக்கு தான் தெரியுது.
அதுதான் வேற என்னமே சொல்றது கிடையாது.
ஆனால் வந்து ஒரு இதுவும் பண்ணுறது கிடையாது, ஒரு ரெஸ்பான்ஸே கிடையாது.
இது குறித்து இந்த வார்டு எம்சி கிட்ட சொன்னீங்களா?
எல்லாம் சொல்லியாச்சு, எம்சிக்கும் சொல்லியாச்சு, எல்லாரும் சொல்லியாச்சு, யாருமே ஒரு ரெஸ்பான்ஸே கிடையாது.
ஆமா,
வீட்டுல தண்ணி.
பசங்களை பள்ளிக்கூடம் போகிறது எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க?
எல்லாம் பசங்க எல்லாம் போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. யாரும் போறது இல்ல. அதுக்கே பயந்துன்னு போறதே கிடையாது. இங்க இருந்து எப்படி போறது நாங்க?
சாலைன்னு இதுதான் வழிங்களா?
இதான் சாலையே எங்களுக்கு, வேற வெளியே இல்ல.
இதான் வெளியே எங்களுக்கு போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாம் எதுனா ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஆட்டோ வராது, ஒரு பஸ்ஸுக்கு எதுவுமே வெளியே கூட சரியா போக முடியாது.
தண்ணி வந்தாலும் இதுல போறதுக்கு ரொம்ப கஷ்டமா பசங்க போறதுக்கு. டெலிவரி ஆனாலும் போக முடியறது இல்ல. ஆட்டோக்காரனாலும் கேட்டுங்க யாரும் வர்றது கிடையாது இல்ல.
எங்க இந்த இடத்துல எங்களுக்கெல்லாம்
போதுமான அந்த மயான வசதி அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா?
என்ன வசதியே கிடையாது இங்க.
எந்த ஒரு வசதியும் கிடையாது.
ஒரு வீடு வசதி எல்லா ஊர்லயும் வீடு கட்டி தராங்க. அது எந்த வசதியுமே இங்க கிடையாது. எந்த வசதியுமே இந்த ஊர்ல எதுவுமே வர்றதில்ல. வீட்டு பட்டால இருந்து எதுலுமே எங்களுக்கு வர்றதில்ல. எதனா கேட்டாக்கா உங்களுக்கு எதுவுமே இல்ல, நாங்க தர முடியாது.
உங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸும் பண்ணல, உங்களுக்கு எதுவும்
ரொம்ப நாளாக
கீழே அந்த ஒகேனக்கல்ல குடிநீர் பைப் கனெக்ஷன் இருக்குங்களே,
அது கலெக்ஷன் இருக்குது. அது இந்த தண்ணி சாலையில போனாதான் அது தண்ணி வருது, இல்லைன்னா தண்ணி வருது. 2 குடம் 3 குடம் தான் யூஸ் பண்றதே.
எத்தனை டைம் மனு கொடுத்துருப்பீங்க அது சம்மந்தமா?
எல்லாம் மனு கொடுத்து யாரும் என் நடவடிக்கை எடுக்கல.
வாக்கு கேட்டு வராங்கல்ல,
அப்ப மட்டும் செய்யறோம் தான் போறாங்க, அப்புறம் வரது இல்லையே, யாருமே வரது இல்லையே. செய்யறோன்ட்டு தான் போறாங்க, யாரும் வரதில்ல.
அந்த நேரத்துக்கு யாருமே வரதில்லை. அந்த நேரத்துக்கு வந்து செய்கிறோம், இந்த இப்படிதான் இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் குறையிறாங்க சொன்னோம்னா கூட அவங்க என்னன்றாங்க, இதை வந்து செஞ்சு கொடுக்குறோங்க, இருங்கம்மா, இது வரமா அதுமா இப்போ வரமான்னு இப்படிதான் சொல்கிறாங்க.
நாளைக்கு வந்துடுறோம், நாளைக்கு செய்யறேன்றாங்க. யாரும் வரதே கிடையாது.
அந்த நேரத்துக்கு என்னன்னு கூட சொல்ல மாட்டேன்றாங்க.
பக்கமே ஏரியா பக்கம் யாரும் வராங்க, யாருமே வர்றது கிடையாது.
தேர்தல் டைம்ல வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல, அதை நிறைவேற்றிட்டாங்களா?
எதுவும் நிறைவேற்றலப்பா,
மலைவாழ் மக்கள் உங்களுக்கு பட்டா தர அந்த மாதிரிலாம் பண்ணித்தரேன் வாக்குறுதி கேட்டு வாக்கு வாங்கியிருப்பேன்.
ஒண்ணுமே பண்ணி தரல எங்களுக்கு.
அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல.
பட்டா கிட்ட எதுவுமே மனுவெல்லாம் கொடுத்துட்டுங்க, எல்லாமே செஞ்சுங்க.
அந்த நேரத்தை தான் சொல்றாங்க, கொடுக்குறோன்னு சொல்றாங்க, அந்த நேரத்துக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க.
மொத்தம் எவ்வளோ எத்தனை குடும்பங்க இருக்குங்க?
எல்லாம் என்ன
35, 35, 40 குடும்பம் இருக்கு.
40 குடும்பம் இருக்கும்.
குழந்தைகள் எவ்வளோ பேர் இருப்பீங்க?
குழந்தைங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்கப்பா.
30 பசங்க.
ஒரு வீட்டுக்கு 5 பேரு 4 பேரு அப்படி இருக்கிறாங்க. யாருக்கும் எதுவுமே எடுத்து செய்யறது இல்லைங்க. வரவங்க அப்ப செய்யற அமிச்சு இந்த ஆடல் வராரு, 5 வருஷம் கழிச்சு அவரு போயிடுறாரு, வேற ஒருத்தர் வராரு, அவரும் செய்யறதில்ல. ஆமா செய்யறேன்ட்டு போறாங்க பாரு, திருப்பி வரதே கிடையாது.
தேர்தல் வாக்குறுதி மட்டும் வாக்குக்காக பண்றாங்க, மற்றபடி எதுவும் பண்ணல.
அது மட்டும்தான் செய்யறாங்க.
எந்த ஒரு வாக்கும்
லைட்டே இல்ல. நைட்ல அந்த பண்ணாவே பயமா இருக்குது. நைட்ல பூச்சி வந்தா என்ன பாம்பு வந்தா என்ன வருதுன்னு தெரியல.
அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்புறமா வரதே கிடையாது.
லைட் இதுல வரவே முடியறது இல்லை எங்க தொட்டு.
அவங்க ஜெயிச்சு மட்டுமா உங்களுக்கு நாங்க ரோடு வசதி பண்றோம், நாங்க அது செய்யறோம், இது செய்யறோம்,
ஆனா தேர்தல் வரப்ப மட்டும் சாலையை போட்டு தரேன் அது மட்டும் சொல்றாங்க.
ஆமா சொல்றாங்க.
பண்ணி கொடுக்குறோம்.
மின் வசதி கூட அவ்வளோ இல்லைங்களே.
என்ன இல்ல, கரண்டே இல்ல மொத்தம். இதெல்லாம் மொத்தமே இட்டின்னு தான் இருக்குது. நைட்ல எல்லாம் பாம்பு வருது இல்ல, பாம்பு தான் இருக்குது, பாம்பு தான் வருது. மழை வந்தாக்கா
ஆபத்தான நிலைமையில தான் இருக்கு. ஆனா போதுமான வசதி எதுவும் கிடையாது. சாலை வசதி உங்களுக்கு என்ன இது சரி பண்ணி கொடுத்தா சரியா இருக்கும்?
எந்த வசதியும் இல்லைங்க. எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லையே. ரோடு இருக்கணும், சுடுகாட்டுக்கு வரணும். சுடுகாட்டுக்கு இங்க மேடு ஏறி போக போறது இல்ல. தண்ணி மேலுக்கு போறதுக்கு தண்ணி இல்ல. நாங்களே இதை வெட்டி எடுத்து போய் டேங்க் கொண்டு வச்சுன்னுக்குறோங்க. வேற ஒண்ணுமே இல்லைங்க.
மலைவாழ் மக்களுக்கு பட்டா பண்ணி தர அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் வரலீங்களா பட்டா?
யாருமே வந்து சொல்ல கிடையாது. எது ஒண்ணுமே எங்களுக்கு சொல்ல கிடையாது.
பண்ணி கொடுக்குறனாங்க, இன்னும் பண்ணி தரவே இல்லை. எத்தனையோ மனு கொடுத்து பார்த்துட்டோம், எதுவுமே செய்யல இன்னும். இந்த இடத்துக்கு பட்டா கொடுக்க முடியாதுன்றாங்க.
இது குறித்து பட்டா கேட்டா அந்த வார்டு எம்சி என்ன சொல்றாரு?
அதுக்கு பத்தி எதுவுமே சொல்ல வரல. இந்த இடத்துக்கு வராது அப்படின்றாங்க.
தேர்தல் அப்ப வாக்கு கேட்டு வந்தாருங்களா?
வந்தார்.
சால்வெல்லாம் போத்தினார்.
வந்து போனதோட சரி, மறுபடியும் வந்து பார்க்கல.
அது மட்டும் போட்டு போகுது. ஓடு போட்டு வச்சா ஜெயிச்சியா, நீ சமாளிச்சியா, நீ துண்ணியா, சான்ஸே இல்லை.
நீங்க கொஞ்சம் மேலுக்கு வந்து பாருங்க எப்படி இருக்குது பாரு, எப்படி நாங்க வாழ்றோம்.
மழை பெஞ்சா தண்ணி தேங்குதுங்களா மேல?
இப்போ நீங்க வர்றதுக்கு எவ்வளவு கோசப்பட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குது பாத்தியாங்க?
அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. வீட்டு மன பட்டா, போதுமான சாலை வசதி, குடிநீர் வசதி, மின் வசதி, இது இருந்தா போதுங்களா? மயான வசதி. பள்ளிக்கூடத்துக்கு எவ்வளவு தூரங்க போயிட்டு வர வேண்டியிருக்கு?
எல்லாம் புதுமானிக்கு தான் போகணும்.
ஒரு 2 கிலோமீட்டர் வருங்களா அங்கிருந்து?
இருக்கும்.
பள்ளிக்கூடம் போறதுக்கு 3 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வராங்க.
அதுதான் போறதுல பசங்க யாரும் தெரியா போறதே கிடையாது. எல்லாம் திருட்டு எடுத்துனுங்க நின்றுதுங்க. யாருமே போறது வெளியில எப்படி போறது? இப்ப யாரும் போறதே கிடையாது.
அடிப்படை வசதி இல்லாத காரணத்தால பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கூடம் போறத கூட அடுத்த கட்டம் படிப்பை கற்கிறத கூட அவ்வளவு சிரமப்படுற நிலைமையில அந்த மக்கள் இருக்காங்க. இந்த அரசாங்கம் அந்த மக்கள் இந்த நிலைமையில தான் வச்சிருக்கு. ஆனா இவர்களோட வாக்கு மட்டும் இந்த அரசாங்கத்துக்கு தேவை, இவர்களோட வாழ்க்கை இவங்களுக்கு தேவையில்லை. ஓட்டு கேட்ட வாரத்துக்கு மட்டும் ஜனங்க இவங்க அரசியல் தலைவர்கள் வராங்க. கடைசியா அதோட சரி, திரும்ப அடுத்த வருஷம் எலெக்ஷன் மட்டும் தான் வராங்க. இது நீங்களே கொஞ்சம் பாருங்க, காரி மூஞ்சில தான் துப்பணும் இவங்க மூஞ்சில. போதுமான சாலை வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, மயான வசதி கிடையாது, மின்சார வசதி கிடையாது. இரவு நேரங்களில் மிருகங்களோட அச்சுறுத்தலும் பாம்புகளோட அச்சுறுத்தலும் அதிகமா இருக்கு. இந்த குழந்தைகள் எல்லாம் பாருங்க, 40க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருக்கு. எந்த ஒரு அடிப்படை வசதி கூட கிடையாது இந்த 7வது வார்டு பகுதியில.
இது மக்கள் கேட்கல, மக்கள் கேட்காததான் செஞ்சுட்டு.
இதை நீங்களே பாருங்க, மக்கள் பயன்பாட்டுல இல்லாத ஒரு கழிவு. இது எப்படி மக்கள் பயன்படுத்தாங்க கொஞ்சம் பாருங்க. வாக்கு கேட்டு மட்டும் வர தேருது. இது 7வது வார்டு எம்சி பேர் என்ன ஒரு பேரு? 7வது வார்டு எம்சி பேர் வந்து சுரேஷ். இது பாருங்க, ஏடிஎம்கே கட்சியை சார்ந்தவர். நீங்களே பாருங்க, பயன்பாட்டுக்கு எப்படி பயன்படுத்துவாங்க மக்கள்? பயன்படுத்துவாங்களா?
இது பண்றோம்.
நீங்களே பாருங்க, இவ்வளவு மக்கள் 50 குடும்பங்களுக்கு மேல இருக்கு. ஒரு கழிவறை வசதி கிடையாது, ஒரு குடிநீர் வசதி கிடையாது, அடிப்படை எந்த ஒரு வசதியும் கிடையாது. இவங்களோட வாக்கு தேவை இவங்களுக்கு, இவங்களோட வாழ்க்கை தேவையில்லை. தேர்தல் அப்ப மட்டும் வெறும் தேர்தல் அறிக்கை தான் இருக்கு. இதெல்லாம் இந்த திராவிட மாடல் அரசனோட அவல நிலையை எடுத்துக்க கூடுது.
நாங்களே துட்டு போட்டு ஆளு கொஞ்சம் மேடு ஏறி வர முடியலன்ட்டு ஜாயிண்ட் பண்ணி பைப்பு ஜாயிண்ட் பண்ணி நாங்களே பண்ணிக்கிறது. எதுவுமே இங்க எது செய்யறாங்க, எதுவுமே எடுத்து செய்யறதில்ல, நாங்களே செஞ்சு.
கை காசு போட்டு நீங்களே பண்ணிக்கிறது. அரசியல்வாதிங்க இந்த
யாரும் போட்டுத்தாரு கிடையாது, நாங்களே போட்டுக்கிறது. மேடு ஏறி வர முடியல, உந்து போடுறாங்க, எத்தனை தவளைங்க எத்தனை நாள் குடம் எத்தனை வர முடியலன்னு எதுவுமே பயன் பார்த்தல, நாங்களே போட்டுங்க ஆள் கொஞ்சம் காசு போட்டு. இந்த கோயிலுக்கோ கட்டி வச்சுக்கிறாங்க, நாங்களே தான் துட்டு போட்டு கட்டுறோம். ஒருத்தரும் என்னடா இல்லாத பாட்டுங்க ஆச்சு, யாரும் கவர்மெண்ட்ல இருந்து செலிக்ட் பண்ணல ஒரு கோயில் கட்டிக்கிறதுக்கு.
கடைசியா எப்போ வந்ததுக்கு அவரு?
அவர் ஓட்டு கேட்க மட்டும் தான் வந்தார், வேற எதுக்கும் வர கிடையாது.
2 ஆண்டுகளுக்கு மேல இருக்குமா?
2 ஆண்டு எப்போ ஓட்டு வாங்கி போனாரோ அப்போ வரதில்ல. வந்து லட்டு குடுத்துட்டு போனார் பாரு, டான்ஸ் சொல்லிட்டு போனார், அதோட சரி வரதில்ல.
தேர்தல் அப்ப வந்ததோட சரி, திரும்ப அந்த பக்கம் வரல.
மறுபடியும் வரல.
மறுபடியும் வரதே கிடையாது. இந்த பக்கமா
ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் தான் வர்றது, மித்த டைம்ல எங்க பக்கமே வர்றது கிடையாது.
என்ன வேணும், எப்படி வேணும், உங்களுக்கு என்ன செய்யணும் அந்த மாதிரி வந்து கேட்கவே மாட்டேன்றாங்க.
கோயில் கட்டுத்தாரமா உங்களுக்கு, நான் செய்யறேன்னு சொன்னாரு.
கோயில் நீங்களே கட்டிக்கிந்தது?
ஆமா, நாங்களே கட்டிக்கிறது. ஆளுக்கு வந்து துட்டு போட்டு சீட் போட்டு தான் கட்டிக்கணும் அந்த கோயிலுக்கு.
பராமரிப்பு நீங்களே பாத்துக்கிறீங்க?
ஆமா, நாங்களே தான் பாத்துக்கிறோம்.
உங்களுக்கு தண்ணீர் வசதியில தண்ணீர் நீங்களே இது பண்ணி கோயிலும் நீங்களே தான் பண்ணிருக்கீங்க. அதாவது இந்த கட்சி சார்ந்து உங்களுக்கு எந்த ஒரு வசதியே கிடையாது. வாக்கு வாங்கினதோட சரி, மத்தபடி தலையை காட்டல இந்த பக்கம்.
அது எடுத்துன்னு போய் கொடுத்து கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கல எங்களுக்கு.
இந்த சாலை மழை காலத்துல எப்படி ஆகும்னு காமிச்சிருக்காங்க, புகைப்படம் எடுத்திருக்காங்க பாருங்க.
அப்பத்துல அந்த தண்ணி இங்க வந்து அடிச்சுன்னு போச்சு. அப்ப எடுத்தது இதெல்லாம்.
போட்டோ எடுத்துன்னு போய் கொடுத்து கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கல எங்களுக்கு.
நல்லா போட்டோலாம்
மழை காலங்கள்ல எவ்வளவு சேதம் இருக்கு பாருங்க இந்த சாலை. இது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு கூட எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம இருக்காங்க. இவங்களோட வாக்கு மட்டும் தான் இவங்களுக்கு குறிக்கோளா இருக்கு.
வீடு அடிச்சுன்னு போச்சு, வீடுங்க இப்பதான் அடிச்சுன்னு போச்சு.
இந்த வீட்டை பாருங்க எப்படி ஆயிருக்கு பாருங்க, வீடு பாருங்க.
அந்த தண்ணி வசதி செய்யறோம்னாங்க, எதுவுமே இல்லை. இந்த காவேரி தண்ணி வரது கூட வாரத்துல ஒரு டைம் தான் வருது, அது கூட வரதுலையே முழுசா எதுவுமே வரதில்லையே. இப்படி எல்லாம் இருக்காங்க. நாங்களாம் என்ன பண்ணிட்டுங்க, நாங்க குற்றமா பண்ணிட்டுங்க, நாங்களாம் ஓட்டு தானே போடுறோங்க, நாங்களும் ஓட்டு தானே போடுறோங்க, எதுவும் ஒன்றும் போடலையே. காசை வாங்கிட்டெல்லாம் யாரும் ஓட்டு போடலைங்க, காசு வாங்க தான் ஓட்டு போடுறோங்க, அவ்வளவுதான். அந்த நன்றி விசுவாசத்தை வச்சு நாங்க என்ன கேக்குறோம், ரோடு வசதி தான் கேக்குறோம். எதனா செய்யறீங்களா? எதனா செய்யறீங்களா? எதுவுமே செய்யறதில்ல. என்ன இது? நாங்களாம் என்னத்துக்குறோங்க, இவ்வளோ வீடு இருக்கு, இந்த வீடு இருக்கும் போது எத்தனை ஓட்டை மட்டும் வாங்கினு போத்த தெரியுதுல்ல. ஏன் ஒரு இது ரோடு வசதி இல்லையா? பட்டா என்னைக்கு பண்ணி தர்றான்னாங்க, எவனும் பண்ணலையே, ஒத்தனா பண்ணிக்கிறானா?
இதுவும் கூட பாரு எப்படி இருக்குது பாருங்க. இவங்களாம் எப்படி ஒரு கரண்ட் இல்லை, எப்படி வாழ்வாங்க?
அதுல இருக்குது. இந்த வீடை பாருங்க, ஏதாச்சும் ஒரு வசதிக்கு இதை பாருங்க. இதுல எப்படி ஜனங்க வாழுவாங்க,
பசங்களை எல்லாம் கூட்டின்னு அதுல மழையிலே போட்டுருந்தாங்க.
எப்படி இது பாருங்க, எப்படி வசிப்பாங்க, மழை காலத்தை எப்படி வசிப்பாங்க? எங்க கேள்வி என்னன்னா, 40 குடும்பத்துக்கு மேல இருக்கு, அவ்வளவு வாக்கு இருக்கு, வாக்கு கேட்டு வராங்க. இவங்களுக்காக ஒதுக்கப்படுற அரசாங்கத்துல வர அந்த பணம் என்ன ஆச்சு, அது யாரு கிட்ட போய் மறையுது கடைசியா? ஏன்னா இவ்வளவு வாக்கு இருக்குன்னு தெரியும், அந்த பகுதியில் மலைவாழ் மக்களும் தெரியும், இவங்களுக்குன்னு பணம் கம்பல்சரி ஒதுக்கி இருப்பாங்க. அந்த பணம் யாரு எடுத்தது?
யார்?
இந்த வார்டு கவுன்சிலர் திருனாரா, இல்ல நகராட்சி தலைவர் திருனாரா, யாரு திருனாரு சொல்லுங்க? ஏன்னா இவ்வளவு வாக்கு இருக்கிற பகுதியில ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒதுக்கி இருப்பாங்க மலைவாழ் மக்களுக்குன்னு இந்த அடிப்படை வசதி செய்யறதுக்கு. அந்த பணம் என்ன ஆச்சு? எங்க கேள்வி அதுதான். இவங்களுக்காக இருக்கிறது இந்த ஒரு சின்ன டேம் தான். மழை பெஞ்சு தண்ணி தேங்கினா மட்டும்தான் இவங்களுக்கு அந்த தண்ணீர். மழை வரலைன்னா அதுவும் கிடையாது. இந்த தண்ணீரை தான் இவங்க குடிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. இதை தவிர்த்து தண்ணீர் பேருக்கு இவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. இதை வந்து இந்த அரசாங்கம் தான் கவனிக்கணும். ஏன்னா வாக்கு கேட்டு வரத்தேது இதெல்லாம் எப்படி? இது மழை பெஞ்சு தேங்குற தண்ணியை தான் இவங்க குடிக்கிறாங்க. நீங்க குடிப்பீங்களா? வாக்கு கேட்டு வந்தீங்கல்ல, நீங்க குடிப்பீங்களா அந்த தண்ணீரை? காட்டு போது. இதுதான் இவங்களோட அவல நிலை. மழை பெஞ்சு தண்ணி தேங்கினா மட்டும்தான் இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீர். எந்த ஒரு வசதியும் கிடையாது. 40 குடும்பம் இருக்கு, 20-25க்கு மேல குழந்தைகள் இருக்காங்க. இவ்வளோ மாசுபட்டிருக்கு தண்ணி.
நாங்கள் அந்த நீங்கள் வந்தீங்க பாரு, அங்கே போயிட்டு தண்ணி எடுத்து வரணும். இல்லை பார்த்து செஞ்சேரிங்கிட்ட போயிட்டு ரவுண்டு தண்ணி கேட்கணும். ஒரு ஒரு குடத்துக்கு போயிட்டு மணிக்கணக்கில் நிற்கணும் பொம்பளைங்க. அண்ணாத்த நம்ம போயிட்டு வெறி வெட்டினு கூழ தண்ணியாக குடிச்சுன்னு இருந்தது.